காளையா
உண்மை வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அந்த காளையை எப்படியும் பிடித்து
கவனம் கவனம்.
அடுத்த சுற்று சின்ன மாட்டம், மாடு மாட்டு உரிமையாளர்கள் சின்ன மாட்டம்.
கண்கள் உரைக்க, காது வெடிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நஞ்சு உரைக்க, கட்டுரை மேனியாக தற்சமயத்திலே களம் கண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டமா வெள்ளலூர் நாடு அந்த நேத்தாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட கிருஷ்ண பாகவன் அவரது கோயில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் கண்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து
கவனம் கவனம்.
சிவந்த மன்னம் சிவகங்கை சீமை, அந்த சிவகங்கை சீமைக்கு சென்ற இடமெல்லாம் பெருமை சேர்த்திட்ட கண்டன இளைஞர்கள் வீரர்களும் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
உங்கள் வேலையை வீரர்கள் ஊக்கம் அது உங்கள் கண்களுக்கும் இருந்து. மதுரை மாவட்டம் நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கண்டனூர் இளைஞரணி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா? எங்கே கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், செய்யுங்கள். உங்களது கரவோசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து.
அது உங்கள் கண்களுக்கும் இருந்து.
வெள்ளையனை முரட்டால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டமா இல்லை சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையை எப்படி அடங்கியே தீர்வோம் என்ற வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஆக்கமா இல்லை ஏக்கமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கமருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா கட்டுடைய வேணியா கருங்குய நாயகனா ஐயன் கொடுத்த காலையா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சேது சீமையிலே அந்த நயினார் கோயில் ஒன்றியம் கொட்டகுடி
ஊராட்சி மன்ற தலைவர் கே துரை சார்பாக ரூபாய் 201 சிறப்பு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு அண்ணன் துரை அண்ணன் அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் துரை அண்ணன் 201 சிறப்பு பரிசு வழங்கியுள்ளார்.
சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகைகளும் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு பயணம் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருங்கோயில் நாயகனோ ஐயா தந்த வீரமா
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விஜயித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வீரர் களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்காய பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்கள் ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
அடுத்த மாவட்டம் மதுரை மாவட்டம் உலக நாடு இளைஞர்கள் எம்பிஆர் கருப்பு மணிக்குமார் அவர்கள் அந்த காலையை கட்டுப்படுவதற்கு கண்டுபட்டி நெத்தி கட்டிக் கொள்வதற்கு ஆயத்தப்படுத்தி அடே கண்டுபட்டி நெத்தி கட்டி கொள்வது உடனே மைதானத்துக்கு வந்துருங்க. கண்டுபட்டி நெத்தி கட்டி கொள்வது உடனே மைதானத்துக்கு வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
நாளை களம் இருக்கப்பட்டு 5 நிமிடங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலிட்டால்.
மேல ஒரு ஆள் பணி பார்த்து சொல்றேன், கொஞ்ச நேரம் மட்டும் 5 நிமிஷம் மாடு கிளம்புறது 5 நிமிடம் முடிவடைந்தது. மேலும் வந்து
5 நிமிடங்கள் நிறைவு பெற்றாலும் தானே தானுக்கு நிகரில்லை, தன்னை மிஞ்சி இங்கு எவரும் இல்லை என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த சேதுபதி மன்னனின் கோட்டையில் பெருமை சேர்த்திட கொட்டகுடி மண்ணுதான் எங்க ஊரு. அடைக்கலம் காத்த ஐயனார் ஸ்ரீ மாரியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விழுப்புரம் ஊராட்சி மன்ற தலைவர் கே. துரை அவர்கள் சார்பாக 200 ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதை
அத்தனை பரிசுகளையும் விழா குழு வழங்கக்கூடிய பரிசுகளையும் வழங்கப்படும். வெல்லப்போவது காளையா காளையர்களா? அண்ணே மைசூர் கொஞ்சம் சவுண்ட் ஏத்துனே. பேச முடியாது.
தீட்டி அடிங்க, கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க,
சவுண்ட் ஏத்துங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட 9 வீரர்களா அருண நாயகனா ஐயா தந்த வீரமா
ஊக்கம் அள்ளி தந்திட ஒரு காலையா கட்டுடைய வேலையா ஐயன் வளர்த்த காலையா பெண்கள் குலவையிட்டால் ஆண்கள் விசிறிட்டால்
காலை கதிராடு வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வீரர்களே களம் காலைக்கு
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
அடுத்த உள்ள வருங்க அண்ணா, அறிவிச்சிருங்க. அடுத்த உள்ள சுவே
கண்டுபட்டி நெத்தி கட்டி கொள்வது மைதானத்துவாங்க.
மயில உள்ள வந்துருங்க, நல்லா உள்ள வந்து உட்காந்துருங்க.
கண்டுபட்டி நெத்தி கட்டி கொள்வது மைதானத்துவாங்க. அவர்களுக்காக மதுரை மாவட்டம் வெள்ளூர் நாடு இறைவன் வலசை எம்பிஆர் கருப்பு மணிக்குமார் அவர்கள் காலை கொண்டாடுங்க.
மணிக்கோணார் காலை உள்ள கொண்டாருங்க அண்ணா, தயவு செய்து வாடகை பண்ணி கொண்டாருங்க.
வானத்து வானமில்லை வடமாக பதித்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிரித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
மஞ்சி இரட்டா நெஞ்சுக்கு மனமணக்குது
ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி மண்ணிலே காலையும் திருந்திருக்கின்றது.
சிரிக்கின்ற காலையா
துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலைக்கு அன்னதானம் ரெடி ஆயிருச்சு.
மாட்டு உரிமையாளருக்கு மாடுபிடிவதற்கு வேடிக்கை பார்க்கிற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படுகிறது.
சிறப்பான
உங்களது வீரர்களின் ஊக்கம் வந்து உங்கள் கண்களுக்கும் இருந்து எங்கே பார்த்துவா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
ஒரு காளையா வீரர்களா?
9 வீரர்களா?
மண் கிளறும் இரு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அந்த மண்ணெடுத்து தேய்க்கும் 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? இல்லை இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
திட்டமிட்டு
சத்தமா இல்லை முத்தமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இளையவாசி MPR கருப்பு மணிக்குமார் அவர்களை தயார் நிலைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த காலையை கண்டுவதற்கு கண்டுபட்டி நெத்தி கட்டி வீரர் உடனடியாக மைதானத்துக்கு வாங்க.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது jallikattu, ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு கொட்டகுடி மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. அந்த வடமாடு திருவிழாவிலே தனக்கென்று தனி புகழை பெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தாம்பட்டி
கிருஷ்ண பகவான் கோவில் காலை
கிருஷ்ணபாலன் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கண்டனூர் இளைஞரணி குழு வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா? கண்டனூர் இளைஞரணி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? எங்க பார்த்து கைதட்டுங்கள், சீக்கிரம் ஆரவாரம் செய்யுங்கள். பாண்டிய மன்னா மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறவா? மாறுபாடு நாட்ட சிவகங்கை மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறவா? எங்க வாசலா கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
உங்கள் கண்களுக்கும் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க.
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறவா?
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளலூர் நாடு கைத்தாம்பட்டி பெருமை சேர்க்கிறவா?
இல்லை கண்டனூர் இளைஞரணி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆடு களம் 11 நிமிடங்கள் நிறைவு.
காலை களமில் விடப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவு பெற்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடர் மேனியா ஐயன் வளர்த்த காலையா
கருமைய நாயகனா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராது நான் தொடுக்க சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் வீராது என்ற சொல்லுக்கு இணங்க ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயில் ஒன்றியம் கொட்டகுடி மண்ணில் காலையும் துடிதுடிக்கின்றது, வீரர்களும் கிளுகிளுக்கின்றார்கள்.
அழைப்பை வருகை தந்துள்ள பி கொடிக்குளம் வீர வீர வெற்றி நாயகன் அருமை தம்பி லிங்கேஷ் கொடிக்குளம் அந்த ஊருக்கே பெருமை சேர்த்து பெரிய மாட்டுப்பள்ளி வீரர் தம்பி லிங்கேஷ் அவர்களுக்கு கொட்டகுடி எம்ஆர் ஐயரன் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது.
சூரியன் உதிப்பதோ ஒரே விளக்கு, அதில் துள்ளி குதிப்பதோ எங்கள் எனக்கு எங்கள் கணக்கு. தழும்புகள் இல்லாத தமிழனும் இல்லை, விவேகம் இல்லாத வீரனும் இந்த உலகத்தில் இல்லை.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இளையவரசு எம்பிஆர் கருப்பணி கோனார் அவர்களை வாடிவாசல் கொண்டாடுங்க. அந்த காலையை கண்டுதற்கு கண்டுபட்டி வெற்றி கட்சி கொள்வீர்கள். அதற்கு அடுத்தபடியாக வலசை திருவேட்டையனார் கோவில் காலை அந்த காலையை கண்டு செல்வதற்கு கருப்பாயூர் ஐயம்பாடி பாண்டிசாமி கோவில் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 தோட்டாக்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தாம்பட்டி கிருஷ்ணபகவான் கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கண்டனூர் இளைஞர்கள் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கொட்டகுடி மண்ணிலே சீரும் சிறப்புமாக நடைபெறக்கூடிய இரண்டாம் ஆண்டு வடமாடு மத்திய
வடமாடு மந்திரத்திலே தனக்கென்று தனிச்சிறப்பை பெற்று விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தாம்பட்டி கிருஷ்ண பாலன் அவரது கோயில் காலை. அந்த காலையை எப்படியும் அடக்கியே தீருவோம், வெற்றி பரிசினை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு களம் கண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டனூர் இளைஞரணி வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிக்கின்ற காளையா
சிலு சிலுக்கின்ற வீரர்களா?
மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரர் அனைவருக்கும் அன்னதானம் ரெடியாகி உள்ளதால் எங்கள் ஊரை சேர்ந்த அருகாமையில் உள்ள அந்த ஆர்ச் பக்கத்தில் இருக்கு அன்னதானம் கலந்துங்க எல்லாரும்.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன. உற்சாகப்பட்டு உற்சாகப்பட்டு கைதட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள்.
ஈட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மாட்டோட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். ஆனால் யாரையும் கூச்சலாகக்கூடாது, உட்காரக்கூடாது. காலில் டேரக்டா முட்டுற மாதிரி இருந்தால் இண்டிவிஜுவலா யாரும் உட்காரக்கூடாது. முட்டுற மாதிரி இருந்தால் டேரக்டா காலில் முட்டணும். இது வந்து வீரத்தன வடமாடு பேரவைக்கு உட்பட்டு நடைபெறுகின்ற வடமஞ்சள் என்பதை இந்த தருணத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
ஒற்றை திலகம் நெற்றியில் இட்டு இரட்டை பதத்தை கொம்பில் சொருகி 3 விரல்களால் பட்டை அடித்து 4 கால்களில் வர்ணம் பூசி 5 விரல்களால் மேல் எங்கும் சந்தனம் அள்ளி தெளித்து வந்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை. 6 நாள் விரதம் இருந்து 7 வர்ணத்தில் உடை அணிந்து 8 திக்கும் உள்ள தெய்வத்தை வணங்கி 9 கரம் ஒன்றிணைந்து 10 விரல்களை ஒன்றிணைத்து குல தெய்வத்தை வணங்கி வந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
கடைசி 4 நிமிடம்.
இல்லை, நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
கடைசி 4 நிமிடம்.
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலை ஆட்டமா? இல்லை, வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
எங்கள் அழைப்பை வருகின்றுள்ள
கடைசி 3 நிமிடம்.
நிமிடம்.
என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம் என்ற சொல்லுக்கு இணங்க களம் கொண்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
கிருஷ்ணா
கிருஷ்ணபாலன் அவர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கண்டன இளைஞர்களின் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எறியுங்கள்.
கை தட்டுங்கள், கை தட்டுங்கள்.
நேரில் நெருங்கிவிட்டன, கடந்து விட்டன.
எங்க மாத்துறோம்?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு 9 வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நயக்காம்பட்டி கிருஷ்ணபாலன் அவர்கள் நாளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறோம்.
ஈட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது
வீரர்களை ஊக்கம் மருந்து.
கடைசி 2 நிமிடம், கடைசி
கடைசி 2 நிமிடம்.
தட்டுங்கள்.
ஈட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
டைம் பார்க்கறது நானே 2 நிமிஷம், கடைசி 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ரெண்டே கொஞ்சம் அமைதியாக கடைசி 2 நிமிஷம்.
கை தட்டுங்கள்.
நேரம் நெருங்கி விட்டன, ஆளுகள் கடந்து விட்டன.
எட்டி எறியுங்கள்.
கை தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரரின் ஊக்கம் மருந்து. தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞருக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். யாருக்கு தெரியாது?
ஈட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்கள்
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ணபாலன் கோவில்களை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய கண்ணனூர் இளைஞரணி வீரர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த வீரர்கள்
சிறப்பாக விளையாடிய கண்ணனூர் இளைஞர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி வீரர் அழைச்சிட்டு ஒரு மணி நேரம் நீங்க வரவே இல்லை. என்ன நீங்க போட்டு
அதை கண்டுபட்டி வெற்றி பெற்றுக் கொள்வீர்கள். கண்டுபட்டி வெற்றி பெற்றுக் கொள்வீர்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இளைஞர் வரிசை எம்பிஆர் கருப்பு மணிக்குமார் அவர்கள் மையத்துக்கு போனானே. இதற்கு அடுத்தபடியாக சின்ன ஒரு மாற்றமே. காலையை கோட்டை
பாராட்டுங்க பாராட்டுங்க, சீட்டி அடிங்கள். மாடு வளர்த்தா இப்படி வளர்க்கணும், இல்ல வளர்த்தவங்க வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும்.